சிங்கிள்
ரூம் எழுப்ப போறோம்,
என்ன பண்ண போறீங்க?
வீடு கட்ட போறோம். இந்த வீடுக்கு விலை தெரியல, சும்மா மாடியில ஒரு ரூம் போடலான்னு. அப்ப
இங்க ஒரு காலத்துல எவ்வளவு செடி இருந்தது. மாடி தோட்ட கிங் எங்களையெல்லாம் பார்த்தா வந்து அப்படியே விவசாயிங்களே வந்து பொறாமப்படுவாங்க, எப்படி இவங்களால மட்டும் இவ்வளோ.
அப்படி வச்சிருந்தோம் நாம.
மம்மி ஃபர்ஸ்ட் பட்டாசு வைக்க களத்துல இறங்கிட்டாங்க.
இங்க பாருங்க, எனக்கு ஏத்தது இதுதான், எனக்கு இது ஒண்ணுதான்.
பாய் இங்க வா, இங்க வா.
ஓய், இதுல தூக்கம்ல தூக்கிட்டு வரியே. அட பெரிய மூட்டை.
பட்டாசு தீபாவளிக்கு.
தீபாவளி வந்துருச்சா?
ஆமா,
சரி எடுத்தாச்சு, பட்டாசு வாங்கியாச்சு. தீபாவளி தான் நடக்குது நம்ம வீட்டுல.
எப்பயுமே வருஷம் வருஷம் நம்ம விளம்பரத்துக்கு பட்டாசு தருவாங்கல்ல, அவங்க இந்த வருஷமும் பட்டாசு கொடுத்துருக்காங்க.
அத்தாதாங்கண்ணே. சரி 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 சரி.
சரி, ஓபன் பண்ணி பார்த்துருவோமா?
பாத்துருவோம்.
ஓகே
ஆவல்ல பட்டாசுல சும்மா இருக்குமா?
ஓகே, ஓபன் பண்ணிடலாம் வாங்க. பட்டாசு ஓபன் பண்ணலாம்.
இருக்கிற வார்த்தை இருப்பாரு. நம்ம அங்க புது வீட்டுல நம்ம வாழை மரம் வச்சிருந்தோம்ல, அத 3 மரம் வந்தது.
ஆமா,
அது 2 வந்து மொந்த மரம், ஒண்ணு வந்து பூம்பழம் மாட்டிருக்குது. அப்ப ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவசர அவசரமா அது பழுக்கவே இல்லை. நான் என்ன பண்ணேன், சேர்ந்து இந்த அரிசாக்குல போட்டு கப்புன்னு மூடி வச்சங்காட்டி இப்பதான் கலர் எல்லாம் மாறிடுச்சு, ஒரு சீப் பழுத்துருச்சு.
2 வாரமா அப்படியே இருக்கா?
ஆமா கண்ணே, அப்படியே ஒரு 5-6 நாள் நானும் விட்டுட்டேன். அப்புறம் ஓசம் முடியாது, அட மூடி வச்சா பழுக்க வேண்டாம். அப்புறம் சாக்கு பயில போட்டு மூடி வச்சங்காட்டியும் கலர் எல்லாம் மாறிடுச்சு, ஒரு சீப் பழுத்தே போச்சு.
ஓகே, அது சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சா?
அது என்னங்கண்ணே?
சாப்பிட்ற லெவலுக்கு வந்துருச்சா?
சாப்பிடாலும் கொஞ்சம் பழக்கம் அணிஞ்சிருச்சு நல்லா.
ஓகே, பட்டாசு ஓபன் பண்ணுவோமா?
ஓப்பன் பண்ணலாங்கண்ணே.
நம்ம வருஷம் வருஷம் நமக்கு தருவாங்கல்ல மாடர்ன் கிராக்கர்ஸ், சேம் அவங்க கிட்ட இருந்து தான் இந்த டைமும் வந்திருக்கு.
ஆமா, இந்த வருஷம் என்னென்ன விதமா டிசைனா பட்டாசு பார்க்கலாம்.
ஆக்சுவலா இவங்ககிட்ட பிடிச்சதே வந்துட்டு எல்லாமே புது புது பட்டாசா தான் இருக்கும்.
ஆமா, அதுதான் ஒரு இது சந்தோஷமா இருக்கும்.
ஓபன் பண்ணுமா பார்த்தோம்ல.
ஓப்பன் பண்ணலாம், அதுக்கோசரமே ஆர்வமா பாக்குறேன். சேஃப்டியா பாருங்களேன், நல்லா அட்டை பொட்டி, அதுக்கு மேல கவரு நல்லா இது போட்டு நல்லா சேஃப்டியா நமக்கு சிவகாசியிலிருந்து அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஸோ இவங்ககிட்ட நம்ம பட்டாசு வாங்குறதுக்கு மெயின் ரீசனே வந்து 95% வந்து ஆஃபர்ல தராங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, ஆஃபரு
டைரக்ட் மேனுஃபேக்சரிங்னால விலை மற்ற இடத்துல கம்பேர் பண்றதுக்கு இவங்ககிட்ட நல்லா சீப்பா கிடைக்கும்.
நம்ம நல்லா வருஷம் வருஷம் வாங்கிட்டு தான் இருப்போம் பட்டாசு.
சரி, ஓப்பன் பண்ணுமா?
ஐ காலண்டரு, காலண்டரா இது என்னது? காலண்டரா பட்டாசா?
காலண்டர் தான்மா.
காலண்டரு தானா? ஓ, மாச காலண்டர். சரி சரி சரி. ஆமா ஆமா, மாச காலண்டர். அப்பா விநாயகா,
அப்பனே விநாயகா, பக்கம் வந்திருக்கலாம். என்ன காரணம்? வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நீ நல்லபடியா வச்சிருக்கணும்ப்பா கடவுளே. சூப்பரா இருக்கு பாருங்க. எடுத்ததுமே நமக்கு விநாயகர் வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப இது
நல்லா நீட்டா சூப்பரா இருக்கு.
நீட்டா இருக்குது, நல்லா இருக்குது.
சரிம்மா, பட்டாசுக்கு போவோம்.
காலண்டர் வந்து பட்டாசை மறந்துட்டோம்.
ஆமா. ஸோ இதுதான் வந்து மாடர்ன் கிராக்கர்ஸ். இவங்களுடைய வெப்சைட் என்னன்னு பார்த்தோம்னா www.moderncrackers.com. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இதுதான். நீங்க டேரெக்டாகவும் போய் வாங்கிக்கலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். சரி, பட்டாசு ஓப்பன் பண்ணுவோமா?
ஓபன் பண்ணலாம். எடுத்தது என்ன? சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம் உன்னுடைய ஃபேவரட் ஏமா?
சங்கு சக்கரம் என்னது இது?
ஆமா, ஏமா எதுவுமே இருக்காது.
எனக்கு சங்கு சக்கரம், கம்பி மத்தாப்பு, இந்த நலப்புருசு, இது மட்டும் தான் விடுப்பேன். வெடினே எனக்கு ரொம்ப பயம். வா அங்க வச்சா உள்ள வந்து கதவு சாத்தி கப்பு காதை அடிச்சுக்கு. இது என்னது? சாட்டை டைனோசர். இங்க பாரு, எத்தனை டைனோசர் இருந்து வாயில வந்து வருதா புகையா.
ஆமா,
இங்க பாருங்க, டைனோசர் வாயில இருந்து வருது குப்பு குப்புன்னு வச்சு சல்லுன்னு உள்ள வந்துச்சுன்னா
வச்சிருவோமா? இப்ப வச்சு பார்ப்போம். அதை அதெல்லாம் ஒன்றும் வாடியில போய் வைக்கலாம், கூட சைட்ல வைக்கலாம். பட்டாசு எல்லாமே சூப்பரா வெடிக்கும். ஸோ இதை இப்ப வச்சு பாத்திரலாம் கடைசியில.
இருக்குதே. ஆப்பிளா
பம்கின், பூசணிக்காய்.
பூசணிக்காயா?
ஆமா,
இது பாருங்க, இந்த வருஷம் புதுசு பூசணிக்காய் வெடியாமா. ஐயோ அம்மா,
இதா கிண்டர் ஜாய், குழந்தைங்க சாப்பிடுற மிட்டாய்.
மிட்டாய் பட்டாசா?
ஆமா, மிட்டாயின்னு நினைச்சு சாப்பிட போறாங்க.
இண்டர் சாயா?
Kinder Joy.
Kinder Joy, கிண்டர் ஜாய் அம்மா, கிண்டர் ஜாய் மிட்டாய்.
ஆமா.
மிட்டாய் நினைச்சுக்காதீங்க, பட்டாசு இதெல்லாம் மிட்டாய் இல்ல. குழந்தைங்க மிட்டாய் இருக்குது எடுத்து வாழ வச்சு வராங்க. உஷாரா வச்சிருங்க பட்டாசுலாம் வாங்கினா. ஏ மங்கி பட்டாசு என்ன?
புஜ்ஜி புஜ்ஜி புஜ்ஜி,
புச்சி புச்சியா? புச்சி புச்சி
ஒரே ஒரு புஜ்ஜி தான். புஜ்ஜி பட்டாசு பேரு.
இதா புச்சி. இது பாப்பாக்கு புச்சி பட்டாசு. அடுத்தது என்னது? கோழி. இந்த கோழிய என்ன கோழியா? என்ன ஈமு கோழியா?
நெருப்பு கோழி.
நெருப்பு கோழியா?
Emu emu.
Emu கோழியா? அதான் நெருப்பு கோழி. அந்த ஈமுன்னு ஒரு ஒரு ஒரு
இது முட்டை போட நினைக்கிற மாதிரி பத்த வச்சோம்னா.
முட்டை போடுமா?
ஆமா ஆமா.
ஓ அத்தை 3 முட்டை இங்க இருக்குதா? பாருங்களே, முட்டை போடுமாமா. இதை நம்ம வச்சு பத்த வச்சு முட்டையை நம்ம எடுத்து முட்டையை வேச்சு திங்குறோம்.
வந்து இருக்கிற எல்லா பட்டாசுமே செம்ம இன்னோவேட்டிவா கிரியேட்டிவா இருக்கும். குழந்தைங்களை கவர் பண்ற மாதிரி தான் மேக்ஸிமம் வச்சிருப்பாங்க.
ஆமா
ஸோ நீங்க வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, அவங்களுடைய வெப்சைட்டு எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன். கிட்டத்தட்ட 95% வரைக்குமே வந்து ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க டைரக்டா சிவகாசி விலைக்கே நீங்க பட்டாசு வாங்கணும்னா நீங்க இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவுமே டெலிவரி பண்றாங்க. ஸோ இப்பயே சீக்கிரமா ஆர்டர் நீங்க பண்ணிட்டீங்கன்னா பெட்டர். ஏன்னா தீபாவளி நெருங்க நெருங்க டிரான்ஸ்போர்ட்லாம் ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஆமா,
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நீங்க ஆர்டர் பண்றதுன்னா பண்ணிருங்க.
சாக்லேட்டு இங்க பாருங்க, சாக்லேட்டு பட்டாசு.
சாக்லேட்டு
ஐயோ என்னென்னதான் இருக்குது, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது. நானும் ஒரு குழந்தையா வரிட்டேன். இது வர இது என்ன கண்ணு பெருசா இருக்குது?
மேல போய் வெடிக்கிறது.
பென்சிலா மேல போய் எடுக்கிறது அது.
ஆமா, ஃபிளவர் ஷாட்.
இது வந்து தீபனஸ்க்கு மேல வைக்கிறதா தீபனஸ் அப்பா. நானும் வைப்பேன், வச்சு முட்டுக்குன்னு ஒடியாந்து வீட்டுக்குள்ள குத்துருவேன்.
இப்போ 2-3 பட்டாசை வெடிச்சு காமிப்போம்.
துப்பாக்கி துப்பாக்கி கிச்சு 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 துப்பாக்கி பட்டாசு துப்பாக்கி பட்டாசு பட்டாசு துப்பாக்கி தான்.
எங்க திருப்ப பின்னாடி திருப்ப எப்படி இருக்கு பாப்போம். பட்டாசு.
பாருங்க சங்கு சக்கரம், பெரிய சங்கு சக்கரம் நிறைய இருக்கு.
பட்டா பெரிய சைஸ் சங்கு சக்கரம்.
ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
சங்கு சக்கரம் அந்த மாதிரி மைக் ஷாட் எல்லாமே. இது வந்து சாட்டை ஸ்மோக் வரும், நம்ம புகை வர்றது இது.
இது இதாக்குன்னு ஆமா ஆமா, கலர் கலரா வர்றதுக்குன்னு சூப்பரா இருக்கும்.
ஆமா
கலர் கலரா வரும்.
ஆமா, பெரிய சைஸ் நினப்புரசு.
இதுதான் எனக்கு பிடிக்கும். நல்ல புருஷா தூங்க பாருங்க எத்தனை
அடேங்கப்பா,
இதெல்லாம் அங்கதான் வைக்கணும். ஆமாம்மா நல்ல புருஷா. பார்க்கும்போதே எனக்கு சாக்காகுதே, பெருசா இருக்குது.
எடுக்க எடுக்க உள்ள இருந்து வந்துகிட்டே இருக்கு.
ஜெராஸ்கோப் இது என்ன ஹார்ட் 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 பட்டாசம்மா பாருங்க.
ஹார்ட்.
இதயம் பட்டாசு,
இது மாதிரி எக்கச்சக்கமா நம்ம வந்து இன்னோவேட்டிவா பாக்குற காமிக்கிற மாதிரி அனுப்புங்கன்னு சொன்னோம்.
இதயம் இதையும் மட்டும் இல்ல, இங்க பாரு கேமரா பட்டாசு, கேமரா
இந்த மாதிரி நிறைய இன்னோவேட்டிவா இருக்கு, கிரியேட்டிவா இருக்கு எல்லாமே.
வித்தியாச வித்தியாசமா அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. பட்டாசு பாருங்க, வாங்கி எல்லா வெடியும் உங்ககிட்ட எடுத்து வச்சு கடிச்சு ஏகப்பட்ட பட்டாசு இருக்குது. நம்மளே அடிக்க முடியாது. நீங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வர்றீங்க, நம்ம சேர்ந்து தீபாவளி இந்த வருஷம் கொண்டாடி எல்லாரும் நம்ம பட்டாசு வெடிக்கிறோம்.
சொன்ன மாதிரிதான் இந்த பட்டாசு எல்லாமே வந்து மாடர்ன் கிராக்கர்ஸ் அவங்க கிட்ட தான் வாங்கியிருந்தோம். ஸோ இதை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம இவங்ககிட்ட ட்ரை பண்ணி பாருங்க. விலை செம்ம கம்மியா வாங்கிக்கலாம். ஒரு ஆப்ஷன் இருக்கு மாடர்ன் கிராக்கர்ஸ்ல. என்னன்னா நான் 3 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். என்னன்னா அவங்க கிட்ட வந்து சீட்டு இருக்கு. சீட்டுனா நீங்க மாசம் மாசம் ஒரு 200 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ உங்களால எவ்வளவு முடியுமோ அதை வந்து நம்ம சீட்டா போட்டு அதை வந்து தீபாவளி டைம்ல பட்டாசா வாங்கிக்கலாம்.
மாசம்
ஸோ நமக்கு வந்து அந்த பட்டாசு, அந்த கட்டுற காசுக்கான பட்டாசு வந்து அவங்க வந்து தீபாவளி டைம்ல கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம மொத்தமா காசு கொடுத்து வாங்க, மொத்தம் இவ்வளவு காசு கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு தெரியும்.
ஆமா,
இதுவே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வாங்கினோம்னா நமக்கு பட்டாசு செலவே தெரியாது.
பெரிய தொகையா கொடுத்து நம்ம தீபாவளி போய் வாங்கும் போதே நம்ம என்னென்ன செலவு பார்க்க முடியும்? வீட்டு செலவு பார்க்க முடியுமா? பட்டாசு குழந்தைங்களுக்கு வாங்கி தர முடியுமா? அதை பார்த்தா நமக்கு பெரிய பாரமா தெரியும். நம்ம சிறுக சிறுக மாசம் மாசம் நம்மளால முடிஞ்சது 1000 500 100 200 நம்ம மாசம் மாசம் போட்டோம்னா தீபாவளியில நமக்கு ஒரு பெரிய தொகையா தெரியும். நம்ம பட்டாசு இப்ப குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தா அது சந்தோஷமா குழந்தைங்க நம்ம எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா பட்டாசு வெடிச்சு தீபாவளி ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஆமா.
நீங்க அந்த மாதிரி ஐடியா பண்ணுங்க.
ஸோ நம்பிக்கையான பட்டாசு கடை தான். ஏன்னா நாங்களே வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமா உங்களுக்கு விளம்பரம் போட்டிருக்கோம்.
ஆமா ஆமா
ஸோ அதனால வந்து எந்த ஒரு பயமும் தேவையில்ல. சீட்டு போட்டால் ஏதோ ஆயிருமா அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல.
ஆமா, அது
நம்பிக்கையான ஆளு.
ஆமா, அதெல்லாம் பயமெல்லாம் கிடையாது. நாம போடுற காசுக்கு நமக்கு நம்ம வட்டி முதலும் போட்டு சேர்த்து நமக்கு பட்டாசு தான் நம்ம கொடுத்துருவாங்க.
நீங்கள் அவங்களுடைய சீட்டில் சேரணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர், அவங்களுடைய WhatsApp குரூப்பு, அப்புறம் அவங்களுடைய அட்ரஸ் எல்லாமே நான் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க.
வா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பட்டாசு வெடிக்கலாம். பட்டாசு வெடிக்கலாமா?
வெடிக்கலாம் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பட்டாசு வெடிப்போம்.
ஆமா, தீபாவளி வந்துருச்சு.
வந்துருச்சுல்ல, இன்னும் என்ன ஒரு 15 நாள் 20 நாளுக்குள்ளதான், ஒரு 20 நாள் இருக்குது பட்டாசு நோம்பி வரத்துக்கு.
ஆமா, கையில இவ்வளோ சிங்கிள்
ரூம் எழுப்ப போறோம்,
என்ன பண்ண போறீங்க?
வீடு கட்ட போறோம். கட்டின வீடுக்கு விலை தெரியல. சும்மா மாடியில ஒரு ரூம் போடலான்னு அப்ப செங்கில் மண்ணெல்லாம் வச்சிருக்காங்க, வச்சுதான் இருக்குது. இன்னும் அதுக்கு பிளான் போடல. பிளான் பண்ணலாம் பட்ஜெட் இல்லை, அதனால கம்முன்னு நிறுத்தி வச்சுட்டோம்.
இங்க ஒரு காலத்துல எவ்வளவு செடி இருந்தது. மாடி தோட்ட கிங் எங்களையெல்லாம் பார்த்தா வந்து அப்படியே விவசாயிங்களே வந்து பொறாமப்படுவாங்க, எப்படி இவங்களால மட்டும் இவ்வளவு காய்கறிகள் வர வைக்க முடியுதுன்னு.
அப்படி வச்சிருந்தோம் நம்ம. ஐயோ அப்பா,
டன்னு டன்னா டன்னு டன்னா டன்னு டன்னா அப்படியே கொள்முதல் பண்ணிட்டு இருந்தோம்.
அப்படியே ஆசையா இருக்கு எனக்கு. தக்காளி பறிக்கும், கத்திரிக்காய் பறிக்கும், பச்சை மிளகா பறிக்கும்.
பாகிஸ்தானுக்குலாம் நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட 200 கிலோவோ 300 கிலோவோ ஒரே நாள்ல நாங்க தக்காளியை பொறிச்சு எக்ஸ்போர்ட் பண்ணி அந்த அளவுக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்புறமா வீடு மாத்தி போனது அப்புறம் ஃபுல்லா மாடி தோட்டமே போயிருச்சு. மறுபடியும் தீபாவளி எல்லாம் முடிட்டோம். பழைய மாதிரி மாடி தோட்டத்தை இந்த மாடியவே நார் அடிக்கிறோம். நார் அடிக்கிறதுக்கு நான் கேரண்டி.
நீ கேரண்டி, நீ தான் சுத்தம் பண்ணணும், கேரண்டி போடுவ.
மாடி தோட்டம்னா அப்படி இப்படி ஆகதான் செய்யும். மாதிரி பயந்தங்களுக்காகவே கண்டுபிடிச்ச பட்டாசு தான் இது. ஃபிளாஸு. இதை பார்த்தா வச்சிட்டோமா ஒண்ணுமே ஆகாது.
ஒன்னும் ஆகாதா?
பிளிச்சு பிளிச்சுக்கு லைட்டு தான் அடிக்கும்.
சரி சரி.
பத்திக்கிச்சு, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் படி தீபாவளிக்கு ஃபர்ஸ்ட் படி வச்சாச்சு.
கடவுளே ஈஸ்வரா, எது ஆகக்கூடாது.
ஒன்றும் ஆகாது.
இங்க பாருங்க, எனக்கு ஏத்தது இதுதான். எனக்கு இது ஒண்ணுதான் பயம் இருக்காது. இதே சாப்பிட்டேன், இதெல்லாம் வைப்பேன். ஹாப்பி தீபாவளி, வாங்க பட்டாசு வெடிக்கலாம், ஜாலியா கொண்டாடலாம் தீபாவளியே.
பட்டாசு எல்லாமே சூப்பரா அடிக்குதாம்மா.
சூப்பரா இருக்குன்னு.
இந்த இந்த இது பத்த வை பார்க்கலாம். இதுவே ஃபிளாஸ் மாதிரி தான். எப்படி செமையா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? புசு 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 புசுன்னு
ஹாப்பி தீபாவளி. எப்படிவா பட்டாசுலாம் நல்லா வெடிக்குதா?
சூப்பரா வெடிச்சது கேட்டு பயங்கர ஜாலியா இருக்குது.
சரி சரி சரி, போய் பொழப்ப பாப்போமா?
பார்க்கலாம் வாங்க, பட்டாசு வெடிப்போம், நைட்டு சாப்பிட்டு தூங்குவோம்.
ஸோ
The next day.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டியா?
ஆரம்பிச்சு முடிக்கவே பாருங்களே.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் காட்டுறேங்க.
எங்க காணோம்?
வேவிச்சு தாளிக்கல, நான் அப்படியே கட் பண்ணி போட்டு கறி மசாலா தூள், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு இங்கே பாரு கறி வறுவல் மாதிரி
வாசனையே செமையா இருக்கு.
வாசமே செம்மையா இருக்குது. சிக்கன் சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி வறுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது திடீர்னு சிம்பிளாக செய்கிறது, நம்ம டக்குன்னு செஞ்சலாம். நல்லா தொல்லி செருக்கிட்டு காய் கட் பண்ணி நல்லா கழுவி உருளைக்கிழங்கு கழுவி வச்சுட்டு பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், ஒரே ஒரு குட்டி தக்காளி போட்டு நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் வதக்கிவிட்டு அள்ளி போட்டு கரம் மசாலா தூள், நம்ம குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சா சூப்பரான நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி பாருங்க.
ம்.
அப்படியே ரசம் வச்சு இது கடிச்சுக்கிட்டா போதும். இல்லை சோத்தோடு போயிட்டு பெரட்டி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட்.
இன்னைக்கு இது ரெண்டாவது வந்து புதினா சட்னி. புதினா சட்னி இதெல்லாம் வணக்கி ரெடியாக வச்சுட்டேன். இது என்ன நம்ம எத்தனை வாட்டி வணக்கிறது கூட காட்டிருக்கேன், அதனால வணக்கிறது காட்டல. புதினா சட்னி, ரசம், இவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு.
ஓகேம்மா.
வாங்க இன்னைக்கெல்லாம் நம்ம சேர்ந்து புட்டாசி பெசலாக இதை சாப்பிடலாம். சூப்பராக சுவையாக அருமையாக இருக்கும். இன்னைக்கு புதன்கிழமை எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். இன்னும் உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நாங்களும் உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றோம், நீங்களும் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க. Tata, bye, see you.